الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: وإن لعينك حقا. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவால் படைக்கப்பட்டுள்ள மனிதர்களாகிய நம்முடைய உடலிலே ஏராளமான உறுப்புகள் இருக்கிறது. மனிதனுடைய உடலை நாம் எடுத்துக்கொண்டால் கால் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, மூட்டுக்கள் இருக்கிறது, இன்ன பிற இதர உறுப்புகள் இருக்கிறது. இந்த எல்லா உறுப்புகளிலும் மிக மிக முக்கியமான உறுப்பு மனித உடலிலே எது என்று நாம் யோசித்தால், இந்த கேள்விக்கான விடையை குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் பல்வேறு வசனங்களிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஒரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், சும்ம சவ்வாஹு வனஃபக ஃபீஹி மிர் ரூஹிஹி வஜஅல லக்குமுஸ் ஸமஅ வல் அப்ஸார வல் அஃஇதா. சும்ம சவ்வாஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணாக அங்கே அவர்களுடைய உடலை அமைத்துவிட்டு கைகள், கால்கள், முகம், தலை அத்தனை உறுப்புகளையும் அங்கே களிமண்ணின் மூலமாக ஏற்படுத்திவிட்டு அதான் சமப்படுத்தினான் என்றால் அதற்கு அதுதான் அர்த்தம். وَنَفَخَ فِيهِ مِنْ رُوحِهِ, ஆதமுடைய உடல் மட்டும் இருக்கிறது, உயிர் உயிரில்லாத உடலாக இருக்கிறது. களிமண்ணின் மூலமாக செய்யப்பட்ட மனித உடல் உயிர் இல்லாமல் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், وَنَفَخَ فِيهِ مِنْ رُوحِهِ, அவனுடைய ரூஹை அந்த உயிரற்ற உடலிலே ஊதினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முதன் முதலாக தன்னுடைய ரூஹை அங்கே ஊதி அவர்களுக்கு உயிரை வழங்குகிறான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ. இந்த உயிரை ஊதி அவருக்கு எல்லா உறுப்புகளையும் நான் சமப்படுத்தி விட்டு உயிரை ஊதி விட்டேன் என்று அல்லாஹ் நிறுத்தவில்லை. அடுத்து சொல்கிறான், وَجَعَلَ لَكُمْ, உங்களுக்கும் நான் ஆக்கினேன், அஸ்ஸமஅ, செவிகளை நான் ஆக்கினேன், காதுகளை உங்களுக்கு நான் ஆக்கினேன், வல் அபுசார, பார்வைகளை நான் ஆக்கினேன், கண்களை நான் வழங்கி இருக்கிறேன், வல் அஃஇதா, உள்ளங்களை வழங்கி இருக்கிறேன், இதயங்களை வழங்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் பொதுவாக முதலிலே உடலை நான் சமப்படுத்தினேன் என்று சொல்கிற போது நம்முடைய உடலிலே இப்போது இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அங்கே இருந்தது. அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், காதுகளையும் கண்களையும் உள்ளங்களையும் நாம் உமக்கு வழங்கி இருக்கிறோம் என்று. இந்த வசனத்திலே மனித உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளை விட இந்த வசனத்திலே பிரதானமாக இந்த மூன்று உறுப்புகளையும் வலியுறுத்தி அல்லாஹ் இங்கே கூறியிருக்கிறார். அப்படியானால் இந்த வசனத்தின் மூலமாக மனிதனுடைய உடலிலே மிக முக்கியமான மூன்று உறுப்புகளில் கண்களும் அடங்கும் என்ற செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலி. ஆண் பெண்ணுடைய கலந்த அந்த இந்திரியத்தின் மூலமாக மனிதனை நாம் படைத்தோம் என்று சொல்லிவிட்டு ஃபஜஅல்நாஹு சமீஅம் பஸீரா என்று அல்லாஹ் அந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். ஃபஜஅல்நாஹு, அந்த மனிதனுக்கு நாம் வழங்கினோம், சமீஅன் காதுகளையும் வழங்கினோம், பசீரன் கண்களையும் வழங்கினோம் என்று அவன் படைக்கிற போதே, படைத்தேன் என்று சொல்லுகிற போதே மனிதனுடைய உறுப்புகள் அனைத்தும் வந்துவிட்டது. அதை தொடர்ந்து இந்த வசனத்திலே குறிப்பிட்டு சொல்கிறான், சமீஅன் செவிகளையும் பசீரன் கண்களையும் வழங்கினேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். அப்படியானால் இந்த வசனத்திலே மனிதனுடைய உடல் உறுப்புகளிலே கண்களும் காதும் மிக முக்கியமானவை என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்திலே தெளிவாக சொல்கிறான், அலம் நஜஅல் லஹு ஐனைன், அவனுக்கு நாம் இரண்டு கண்களை வழங்கவில்லையா என்று அழுத்தமாக அல்லாஹ் கேட்கிறான். சூரத்துல் பலத் என்ற அத்தியாயத்திலே வருகிறது, அடிக்கடி நாம் ஓத கேட்டிருப்போம். அந்த வசனத்திலே வருகிறது, அலம் நஜஅல் லஹு ஐனைன், மனிதனுடைய உடலிலே நிறைய உறுப்புகள் இருக்கிற போது இரண்டு கண்களை மட்டும் அல்லாஹ் அங்கே அழுத்தமாக சொல்லி காட்டுகிறார். என்னுடைய அத்தாட்சிகளை பார்ப்பதற்காக நான் இரண்டு கண்களை வழங்கி இருக்கிறேனே, ஒரு கண் அல்ல, இரண்டு கண்களை வழங்கி இருக்கிறேனே, அதை வைத்தவர்கள் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டாமா, என்னுடைய படைப்புகளை சிந்திக்க வேண்டாமா என்ற ரீதியிலே அல்லாஹ் இங்கே பேசுகிறான். இந்த வசனத்தின் மூலமாக மனித உடல் உறுப்புகளிலே கண்கள் என்ற உறுப்பு மிக அத்தியாவசியமானது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வமா யஸ்தவில் அஅமா வல் பஸீர், பார்வை உள்ளவர்களும் பார்வை இல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள். அஅமா என்றால் பார்வையற்றவர் என்ற அர்த்தம், அபுசார் என்றால் கண் பார்வை உள்ளவர் என்ற அர்த்தம். அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், கண் பார்வை என்பது ஒரு மனிதனுக்கு மிக அவசியமானதாக இருக்கிறது, அத்தியாவசியமானதாக இருக்கிறது. கண் பார்வை இல்லாமை என்பது அது மனிதனுக்கு நஷ்டத்தை தரக்கூடியது. எனவே கண் பார்வை உள்ளவரும் இல்லாதவரும் எந்த சூழ்நிலையிலும் சமமாக முடியாது. கண் பார்வையினுடைய அவசியத்தை, முக்கியத்துவத்தை ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகிறார். இன்னொரு வசனத்திலே எப்படி வருகிறது? வலல் ஸுலுமாத்து வலன் நூர், வலல் ஸுலுமாத்து வலன் நூர், பிரகாசமும் இருளும் ஒன்று சமமாகாது என்று அல்லாஹ் சொல்கிறார். அதை அடுத்த வசனத்திலே சொல்கிறார்.
பார்வை உள்ளவரும் பார்வை இல்லாதவரும் சமமாக மாட்டார்கள் என்று சொல்லியதை தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். வலல் லுலுமாத்து வலன்னூர், இருட்டு இருட்டு தான், வெளிச்சம் வெளிச்சம் தான். கண் பார்வை சிறப்பானதுதான், கண் பார்வை இன்மை என்பது அது பலகீனம் தான் என்பதை அல்லாஹ் மேலும் ஒரு வார்த்தையின் மூலமாக அழுத்தமாக சொல்லி காட்டுகிறார். இந்த ஐந்து வசனங்களையும் நாம் சுருக்கமாக எடுத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஐந்து வசனங்களிலும் மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் விட கண்கள் என்ற அந்த இரண்டு உறுப்புகளையும் இந்த ஐந்து வசனங்களிலும் அல்லாஹ் சேர்த்து பேசி இருக்கிறார். எங்கேயுமே விடுபடவில்லை. அப்படியானால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கண் என்பது மிக முக்கியமானது என்பதை இந்த வசனங்களின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கண் பார்வை இருக்கிறதே, இந்த கண் பார்வை என்பது அல்லாஹ்வின் மூலமாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. எல்லா உறுப்புகளும் அருட்கொடையாக இருந்தாலும் அந்த எல்லா அருட்கொடைகளையும் மிஞ்சி நிற்கிற அருட்கொடை என்று சொன்னால் அது கண் பார்வையாகத்தான் இருக்கும். இந்த கண் பார்வையினுடைய அருமை நமக்கு எப்ப தெரியும் தெரியுமா? யாராவது நம்ம வீட்டுல முடியலன்னு சொல்லி கண் டாக்டருக்கு கண் ஆஸ்பத்திரி கூட்டு போயிருப்போம். அங்க செக்அப் பண்றதுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் கண்ணில் சொட்டு மருந்து ஊற்றி கண்ணை திறக்காம இருங்க, ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்சம் கண்ணை மூடியே வச்சிருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்தில் நமக்கு யூரினோ டாய்லெட்டோ அல்லது வேற நம்முடைய தேவைகளோ இருந்தால் நம்மை மற்றவர் ஒருவர் உதவியாக நாம் அழைத்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த ஒரு மணி நேரம் கண்ணை திறக்காமல், மருந்து ஊற்றிய கண்ணை திறக்காமல் இருக்கிற நேரத்திலே நமக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை நம்மால் தனியாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல், ஒரு நெருக்கடி என்பது ஏற்படுகிறது. அது போன்ற சூழ்நிலைகளில் தான் கண் பார்வை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உறுப்பு மனிதனுடைய உடலிலே அது கண்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த கண்ணுடைய விஷயத்திலே நாம் எவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம் தெரியுமா? W H O என்று சொல்லப்படக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம் தரக்கூடிய ஒரு புள்ளி விவரம், இந்த தேசத்திலே இன்றைக்கு இருநூத்தி எண்பத்தி ஐந்து மில்லியன் பேர் பார்வை குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவுங்க? இருநூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் பேர் பார்வை குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த இருநூத்தி எண்பத்தஞ்சுல சுத்தமா பார்வையே இல்லாம, பார்வை பிறக்கும் போது பார்வை இருந்தது, வாழ்நாளிலே இடையிலே அவர்களுடைய பார்வை முழுமையாக பறிபோனவர்கள் சற்றேறக்குறைய முப்பத்தி ஒன்பது கோடி பேர் என்று சொல்லி தரப்படுகிறது. மீதமுள்ள இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி பேர் பார்வை குறைபாடால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல நாம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த பார்வை இழப்பிற்கான காரணம் என்ன? பார்வை குறைபாட்டிற்கான காரணம் என்ன? ரப்புல் ஆலமீனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்களை நாம் கவனிக்க தவறியதனுடைய விளைவுதான் இருநூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் பேர் இன்றைக்கு பார்வை குறைபாடால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பார்வை இழப்பிலே முப்பத்தி ஒன்பது கோடி பேர் ஒட்டுமொத்தமாக பார்வை அவுட்டாகி இருக்கிறது. இதற்கு இரண்டு காரணங்களை முக்கியமாக சொல்லப்படுகிறது. ஒன்று, இந்த கண்களை குறித்த விழிப்புணர்வு இன்மை. இரண்டாவது, அதிலே ஒரு பொடுபோக்காக இருப்பது, ஒரு கவனக்குறைவாக இருப்பது, யதார்த்தமாக அவைகளை கடந்து செல்வதுதான் இது போன்ற பேரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்று இந்த இரண்டு காரணங்களையும் விழிப்புணர்வு இல்லாததுதான் முதற் காரணமாக அங்கே சொல்லித்தரப்படுகிறது. இத இன்னொரு கவலைக்குரிய செய்தி என்னன்னா, இந்த குழந்தைகள் இருக்கிறாங்கல்ல, குழந்தைகளில் பார்வை குறைபாடு உள்ளவர்களாக ஆறு மில்லியன் பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம அசால்ட்டா இருக்கிறோம். குழந்தை அழுகுதா, அழுகை நிறுத்தணுமா, முதல் வேலை என்ன? செல்போன் எடுத்து பிள்ளை கையில கொடுத்துடுறாரு. அந்த குழந்தைய அழுகை நிறுத்தி விடுகிறது என்று நாம் ஏற்கிறோம். ஆனால் எதிர்காலத்தை நாம் யோசிப்பதில்லை. குழந்தைகளுடைய அந்த பார்வைகள் இன்றைக்கு ஒரு காலத்திலே முதியவர்கள், நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், வயதானவர்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தை கடந்ததற்கு பின்னர் கண் கண்ணாடி அணிகிற அந்த சூழல் என்பது இன்றைக்கு மாறி போய் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு செல்கிற சிறிய சிறிய பிஞ்சு குழந்தைகள் கூட கண் கண்ணாடியை அணியக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழல் ஏன் ஏற்பட்டது? விழிப்புணர்வின்மைதான். ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய கண்களை நாம் முழு முறையாக பாதுகாக்க தவறியதனுடைய விளைவுதான் ஒன் சைடு ஹெட்டேக். நிறைய காரணங்கள், ஆயிரம் காரணம் சொன்னாலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை நாம் கவனிக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நேரத்திலே ஒரு சஹாபி வந்து சொன்னார்கள், நான் காலம் முழுவதும் நோன்பு வைப்பேன், காலம் முழுவதும் நான் தொடர்ந்து நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பேன், இரவிலே நான் தூக்க தூக்கத்திலே ஈடுபட மாட்டேன், நான் இரவு முழுக்க நின்று வணங்குவேன் என்று சொன்னபோது நபி அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து சொன்னார்கள், லா தஃ லா தஃஅல், நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஒரு இரண்டு வார்த்தைகளை அங்கே சொன்னார்கள். வ இன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, வ இன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, உன் உடலுக்கென்று நீ செய்ய வேண்டிய உரிமைகள் கடமைகள் இருக்கிறது. அதனால உங்கள் உடம்புல கால் மட்டும் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, தலை மட்டும் கொடுக்கப்படவில்லை, கண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நின்று கொண்டே இருந்தால், இரவிலே நின்று நீங்கள் வணங்கினால் கால் வலி ஏற்படும். மறுநாள் உங்களுடைய இயல்பான வேலைகளிலே நீங்கள் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை அழைத்து சொல்கிறார்கள், உங்க உடம்புல ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அத்தோடு முடிக்காமல் அடுத்து சொன்னார்கள், வ இன்ன லிஐனிக அலைக ஹக்கா. இந்த வார்த்தையை தான் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வ இன்ன லிஐனிக அலைக ஹக்கா, உன்னுடைய கண்ணுக்கென்று நீ செய்ய வேண்டிய கடமை உரிமை இருக்கிறது, அதை நீதான் செய்தாக வேண்டும். கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டிய அந்த பொறுப்பு உனக்கு இருக்கிறது. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்று சொன்னால் அந்த கண்களுக்கு எவ்வளவு மணி நேரங்கள் ஒவ்வொருவருடைய உடல் சூழ்நிலைகளை கவனித்து அந்த நிலை என்பது மாறுபடும். அவர்களுடைய உடல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த கண்களுக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது. நீங்கள் இரவிலே நின்று வணங்கினால், கண்களை திறந்திருந்தால் அப்போது உங்களுக்கு உடலிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது என்று சொன்னதோடு நபி அவர்கள் நிறுத்திக் கொள்ளாமல், கண்கள் ஒரு மனிதனுடைய உடலிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த கண்ணையும் நீ கவனிக்க வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு அங்கே சொல்கிறார்கள். அதை புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நபிமொழிகளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நபிமொழிகளை குரானிலே சொல்லப்பட்ட அந்த கண்களை பாதுகாப்பதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் கண் என்ற உறுப்பிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் புரியாததன் காரணமாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு என்பது அங்கே ஏற்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காரியங்களையும் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உன் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று பிரத்யேகமாக சொல்கிற போது கண் என்பது மனிதனுடைய உடலிலே மிக முக்கியத்துவம் செலுத்தப்பட வேண்டிய உறுப்பு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு குழந்தைகளுடைய விஷயத்திலே நாம் மிகவும் கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த பார்வை குறைபாடு என்பது அவர்களுக்கு ஏற்படுவதற்கான காரணம் cellphone, computer, etcetera etcetera, tab, இவைகளிலே அதிகமான நேரங்களை செலவு செய்கிறார்கள். தேவையான அளவு எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவை விட அதிகமாக போகிற போது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்ற அந்த பழமொழியினுடைய அடிப்படையிலே அவர்கள் தேவைக்கு அதிகமாக அங்கே பயன்படுத்துகிற போது அவர்களுடைய கண்களிலே அந்த பாதிப்புகளை, அந்த கண்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை, கடமைகளை அவர்கள் புறந்தள்ளுகிற போது, அவைகளை தாமதப்படுத்துகிற போது அங்கு பார்வை குறைபாடு என்பது ஏற்பட்டு விடுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் அழுத்தமாக சொல்கிறார்கள். உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலும் குறிப்பாக கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை என்றும் இருக்கிறது. அதை கவனித்து நீங்கள் சொன்ன மாதிரி லா தஃஅல், மேல சொன்ன மாதிரி நீங்க நடந்து கொள்ள வேண்டாம் என்பதை அங்கே சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நம்முடைய இபாதத்துக்கள், நம்முடைய உடல் உறுப்புகள், நம்முடைய அத்தனை உறுப்புகளிலும் கண் என்ற உறுப்பை மிக கவனமாக நாம் கண்காணிக்க வேண்டும். அவைகளில் ஏதேனும் நெருக்கடிகள் ஏற்படுகிற போது உடனடியாக மருத்துவர்களை நாம் சந்தித்து அங்கே அதற்கான ஆலோசனைகளை பெற வேண்டும் என்கிற செய்தியையும் நமக்கு நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழிகளிலே நாம் இந்த செய்திகளை எல்லாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, கண் பரிசோதனை எப்பதான் செய்யறது? கண்களை கண்டிப்பாக நாம் பரிசோதனை செய்துதான் ஆக வேண்டுமா என்று சொன்னால், நம் முன்னோர்கள் நமக்கு இப்படியும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பிறந்த குழந்தை மூன்று மாதத்தில் தாயின் முகத்தை பார்த்து அது சிரிக்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்படி சிரிக்க தவறினால் அந்த குழந்தையினுடைய பார்வையிலே ஏதோ குறைபாடு இருக்கிறது என்று அர்த்தம். நம் முன்னோர்களின் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி அது. எனவே பொதுவாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தையாக இருந்தால் ஐந்து வயது அடைகிற போது அந்த குழந்தையினுடைய உடல்நிலைகளை, குறிப்பாக கண்களை நாம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றது என்று சொல்லுகிறார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொல்லப்படுவதை போன்று அந்த குழந்தை பருவத்திலே அதனுடைய பார்வை திறன் எப்படி இருக்கிறது, சரியான அளவிற்கான அந்த பார்வை திறன் முழுமையாக இருக்கிறதா என்பதை மருத்துவர்களை அணுகி அதை கேட்டு நாம் உறுதி செய்து கொள்கிற போது எதிர்காலத்தில் அந்த கண்களை பாதுகாப்பாக நாம் வைத்துக் கொள்கிற போது இது போன்ற பார்வை குறைபாடுகளிலிருந்து நம்முடைய குழந்தைகளையும் பாதுகாக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. சரி, பெரியவர்களாக இருந்தால் அதாவது சர்க்கரை வியாதி, சுகர் பேஷண்ட்டு அல்லது பிளட் பிரஷர் இருக்கு, அவர்களாக இருந்தால் ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை எப்போது அவர்களுக்கு அடிக்கடி அந்த கண் பார்வையை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது மிக கட்டாயமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், சுகர் என்பதும் பிளட் பிரஷர் என்பதும் அந்த கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகளோடு அங்கே தொடர்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நோய்கள், சர்க்கரை நோயாளிகள், பிளட் பிரஷர், சுகர் இந்த இருப்பவர்கள் தங்களுடைய ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறையாவது தங்களுடைய இந்த கண் பார்வையினுடைய அந்த திறனை அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும், பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்பது அது நன்மையான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரெண்டுமே இல்லை, குழந்தையாகவும் இல்லை, இந்த ரெண்டு நோயும் இல்லை. இப்படி உள்ளவர்கள் சற்றேறக்குறைய ஒரு நாற்பது வயது வந்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாற்பது வயதை நாம் அடைந்து விட்டால் வருடத்திற்கு ஒரு முறை நாம சென்று நம்முடைய கண்களை பரிசோதனை செய்து கொண்டால் அது எதிர்காலத்திற்கு நமக்கு நலம் பயக்கும் என்று மருத்துவ ரீதியாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த காரியங்களை சொல்லப்படுவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நபி அவர்களுடைய பொன்மொழி, வ இன்ன லிஐனிக அலைக ஹக்கா, உன் கண்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளும் கடமைகளும் இருக்கிறது என்ற அந்த வார்த்தை இருப்பதால் இந்த மருத்துவ குறிப்புகளையும் நாம் சேர்த்து இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய உடலை பாதுகாக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி இருக்கிறார். நம்முடைய உடல் உறுப்புகளிலே மிக முக்கியமான உறுப்பாக கண் இருக்கிறது என்பதையும் நமக்கு குர்ஆனிலே சொல்லி தந்திருக்கிறான். எனவே அந்த அடிப்படையிலே இந்த நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பாக இருக்கக்கூடிய அந்த கண்களை பாதுகாக்கிற விஷயத்திலே நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கண்கள் பார்வையினுடைய விஷயத்திலே கவனத்தை செலுத்த வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக குர்ஆனிலே கண் புரை நோயிற்கான அந்த வழிகாட்டுதலும் அதே போன்று அந்த கண் புரை நோயிற்கான மருத்துவமும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே சொல்லப்பட்ட அந்த செய்திகள் குர்ஆனிலே சொல்லப்பட்ட வசனங்களை வைத்து நமக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு மருத்துவர் அந்த கண் புரை நோய்க்காக ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார். அந்த மருந்தை கண்டுபிடித்து அதற்காக மருத்துவத்திலே அனுமதி பெற்று விடுகிறார். இப்போது அவரிடத்திலே வினா எழுப்பப்படுகிறது, நீங்கள் இந்த கண் புரை நோய்க்கான அறுவை சிகிச்சை இல்லாத இந்த மருத்துவ முறையை நீங்கள் எங்கே இருந்து பெற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஒரு நாள் சுபுகு தொழுது விட்டு நான் வீட்டிலே அமர்ந்து குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருந்தேன். அதிலே சூரத்து யூசுப் வருகிறது. அந்த சூரத்து யூசுஃபிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண் பார்வை பறிபோன செய்தியும் வருகிறது. அந்த நேரத்திலே அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி வருகிறது, இது ஹபு பி கமீசி ஹாதா ஃபஅல்கூஹு அலா வஜ்ஹி அபி யஅதி பஸீரா.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சகோதரர்களை சந்தித்த போது எகிப்திலே அவர்கள் மிஸ்ர் தேசத்திலே நிதியமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சகோதரர்கள் எல்லாம் தங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்திற்காக அங்கே சென்றபோது தன்னுடைய சகோதரர்கள் தான் என்பதை அறிந்து கொண்டு சகோதரர்களிடத்திலே தந்தையை பற்றி கேட்டார்கள். அவர்கள் வபியல்லத் ஐனாஹு, அவர்களுடைய இரண்டு கண்களும் வெண்மையாகி போய்விட்டது. வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி, கவலையின் காரணமாக, யூசுப் என்கிற எங்களுடைய சகோதரரை பிரிந்த அந்த கவலையின் காரணமாக அவருக்கு கண் புரை நோய் ஏற்பட்டு விட்டது. வபியல்லத் ஐனாஹு, அவருடைய இரண்டு கண்களும் வெண்மையாக போய்விட்டது. அழுது அழுது அவருடைய கண் பார்வை முற்றிலுமாக போய்விட்டது என்று சொன்னபோது அப்போதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது ஹபு, நீங்கள் செல்லுங்கள், பி கமீசி ஹாதா, என்னுடைய இந்த சட்டையை கொண்டு போய் நீங்கள் அவருடைய முகத்திலே அவருடைய முகத்திலே போடுங்கள், யஅதி பசீரா, அங்கே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வை பெறுவார்கள் என்று அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்கள் கொண்டு வந்து தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முகத்திலே போட்டார்கள். அங்கே பார்வை வந்தது. இந்த வசனம்தான் என்னை சிந்திக்க தூண்டியது. அந்த எகிப்து நாட்டை சார்ந்த அந்த இஸ்லாமிய மருத்துவர் சொல்கிறார், இந்த வசனத்திலே நான் சிந்தித்துக் கொண்டே இருந்தேன். என்ன அவங்க என்ன ட்ரெஸ் அயன் பண்ணி நல்லா இஸ்திரி பண்ணி அழகாவா கொடுத்து விட்டுருப்பாங்க. ஏதோ அவர்கள் பயன்படுத்திய ஒரு ஆடையை கொடுத்து விட்டார்கள், கொண்டு வந்து போட்டார்கள். பயன்படுத்திய ஆடையில அங்க என்ன இருக்கும்? நம்முடைய உடல்ல போட்டிருந்தோம்னா அதுல என்ன இருக்கும்? அலட்டின உடனே மனிதனுடைய வியர்வை தான் இருக்கும். அந்த மனிதனுடைய வியர்வை தான் இதற்கு மருந்து என்பதை நான் அங்கே புரிந்து கொண்டு நீண்ட நேர யோசனைக்கு பிறகு அதிலிருந்து மனிதனுடைய வியர்வையை நான் எடுத்து அதிலே சில விஷயங்களை கலந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கண் புரை நோயாளிகளை நான் கண்டறிந்து அவர்களுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு விதங்கள் இரண்டு இரண்டு விடுத்தம் அந்த மருந்தை கொடுத்து இரண்டு வாரங்கள் நான் அவர்களை பரிசோதனை செய்தேன். அந்த பரிசோதனையிலே அந்த கண் புரை நோய் என்பது அவர்களுக்கு முற்றிலுமாக நீங்கி போனதை நான் அறிந்து கொண்டேன். அதற்கு பின்னர் தான் இந்த மருத்துவத்தை, இந்த அறுவை சிகிச்சை இல்லாத மருத்துவத்தை நான் அங்கே மற்ற மனித மருத்துவர்களுக்கு சொல்லி அதற்கான ஒரு அறிமுகத்தை நான் வெளி உலகிற்கு வழங்கினேன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்லாமிய மருத்துவருடைய செய்தியும் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பார்வை பறிபோன அந்த அழுது அழுது அவர்களுடைய பார்வை பறிபோனதிலிருந்து இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு கண் புரைக்கான அறுவை சிகிச்சை இல்லாத மருந்தும் அங்கே கண்டறியப்பட்டிருக்கிறது என்கிற இந்த செய்திகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடலிலே மிக முக்கியமான உறுப்பாக கண்கள் இருக்கிறது. அந்த கண்களையும் நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் நமக்கு சிறப்பானதாக இருக்கும் என்கிற இந்த உண்மையை உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் அவர்கள் தொழுவோம்.